வணக்கம். மார்கழி திருவிழாவினுடைய இருபத்தி எட்டாவது நாள்ல நம்ம இருக்கோம். குறையொன்றும் இல்லாத கோவிந்தனை தரிசனம் பண்றதுக்காக நம்ம இன்னைக்கு திருப்பதி வரைக்கும் போக போறோம். ஆனா நம்ம ஆக்சுவலி திருப்பதிக்கு போகல. கோவிந்தா அப்படின்னு சொன்னா உடனே நமக்கு திருப்பதி பெருமாள் தான் நினைவுக்கு வருவாரு. ஆனா நம்ம ஆயர்பாடியிலேயே கோவிந்தனை தரிசிக்க போறோம். இன்னைக்கு காட்சிகள் எப்படி அமையுதுன்னா, ஆயர்பாடியில இருக்கக்கூடிய நாங்கெல்லாம் மாடு மேய்ச்சு தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு நாங்க வந்து பால் தயிர் இந்த மாதிரி பால் பொருட்கள்ல செய்யப்பட்ட உணவுகளை எடுத்துக்கிட்டு எளிமையான உடைகள் அணிந்துக்கிட்டு, எங்களுக்கு ஒன்றும் செல்வ சிறப்பெல்லாம் கிடையாது. நாங்க ஒண்ணுமே தெரியாத படிப்பறிவில்லாத பாமர மக்களா நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். நாங்க உன்னை துதிச்சு உன்னுடைய திருவடி பணியணும்னு சொல்லி உன்னை ஆராதிக்கணும், உன்னை போற்றி பாடணும்னு சொல்லிட்டு உன் வீட்டு வாசல்ல தவம் கிடந்தோம். நீ எங்களை கண்டுக்காம விட்டுறாத. ஏன்னா எங்களுக்கு பாவை நோன்பு இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு எங்களுக்கு எந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் தெரியாது, எங்களுக்கு படிப்பறிவு கிடையாது. ஆனா எங்க குலத்துல ஆயர் குலத்துல நீ பிறந்திருக்கிற அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப கெத்தா ரொம்ப பெருமிதமா இருக்கு. அதனால நீ காலாகாலத்துக்கும் இனி எடுக்க போற பிறவிகள்லையும் நீ எங்களுடைய தலைவனாக, எங்களுடைய எங்க அத்தனை பேருடைய அன்புக்கு பாத்திரமானவனாக எங்க குலத்திலேயே நீ பிறக்கணும், எங்களுக்கெல்லாம் உறவாக நீ அமையணும் அப்படின்னு ஆயர்குல பெண்கள் அப்படி கேட்கறாங்க. எங்களுக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம், நீ வந்து எங்களுக்கு உறவா பிறக்கணும் அப்படிங்கிறத தான் ஒரு பிரார்த்தனையா வைக்கிறாங்க. குறையொன்றும் இல்லாத கோவிந்தா அப்படின்னு அங்க சொல்றாங்க. உனக்கு என்ன குறை? ஆயர்பாடியில இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுமே உனக்கு பாலூட்டி தாலாட்டி சீராட்டி இப்படி வளர்த்துருக்காங்க. எந்த வீட்டுக்கு வேணாலும் அவர் போக முடியும், எப்ப வேணாலும் எந்த தாய்கிட்ட வேணாலும் போய் பால் குடிக்க முடியும், எந்த தாய் வீட்டுல வேணாலும் போய் வெண்ணெய் எடுத்து சாப்பிட முடியும். அப்படிங்கிற இடத்துல எந்த கோபியோரோடு வேணாலும் அவர் சேட்டைகள் பண்ண முடியும். இந்த இடத்துல கிருஷ்ணர் வளர்ந்திருக்காரு. அந்த கோகுலம் பிருந்தாவன்னு சொல்லக்கூடிய அந்த இடம் கிருஷ்ணரை ஆராதிச்சு தூக்கி பிடிச்சு அவரை வந்து கொண்டாடி இருக்காங்க ஆயர்குல பெண்கள். அதனாலதான் அவங்கெல்லாம் இப்ப கடைசியா ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு நீ உறவா எப்போதும் இருக்கணும், கால காலத்துக்கும் இனி எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் எங்களுக்கு நீ சொந்தக்காரனாவே பிறக்கணும், நாங்க கொடுக்குற சாப்பாட்டை சாப்பிட்டு நீ வளரணும், உனக்காக பாவை நோன்பு நாங்க இருக்கணும், உன்னுடைய திருவடியே கதின்னு நாங்க கிடக்கணும் அப்படின்னு அன்போடு கேட்கிறாங்க. இப்படிதான் இந்த பாசுரம் அமையுது. இன்னைக்கான காட்சியை நம்ம பாக்குறதுக்கு கோகுலம் பிருந்தாவன் அதுதான் இன்னைக்கான திவ்ய தேசமாவும் இருக்க போகுது. ஏன்னா இந்த பாடல்ல நமக்கு கோவிந்தன் குறையொன்றும் இல்லாத கோவிந்தன்னு வருது. இருந்தாலும் நம்ம ஏற்கனவே திருப்பதி ஒரு திவ்ய தேசமா நம்ம ஒரு பாசுரத்துல பார்த்துட்டோங்கிறதுனால இன்னைக்கு நம்ம இந்த பாட்டுல மாடுகள் நிறைய இருந்து பால்வளம் மிக்க ஆயர்பாடி அப்படின்னு வர்றதுனால ஆயர்பாடியும் நம்ம ஒரு திவ்ய தேசமா ஏற்கனவே பார்த்துட்டோம். அதனால கோகுலம் பிருந்தாவன்னு சொல்லக்கூடிய இடம் தான் இன்னைக்கு திவ்ய தேசமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட நம்ம இன்னைக்கு ஆயர்பாடிக்குள்ளார நம்ம போக போறோம். வாங்க போகலாம். ஆயர்பாடி கிராமம் எவ்வளவு அழகான கிராமம்னு நம்ம பல முறை பார்த்திருக்கோம். அங்க பாருங்க, நிறைய மாடுகள் இருக்கு. மாடு மேய்க்கக்கூடியவர்கள் ஆயர்பாடியில இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் இருக்காங்க. வீடுகள் அருமையா இருக்கு. இங்க தயிர் சாதம் வைக்கப்பட்டிருக்கு. எதனால அப்படின்னா தயிர் சாதம் தான் சாப்பிட்டுட்டு நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பால் பொருட்களான ஆன உணவு பொருட்களை தான் நாங்க எடுத்துக்கிறோம்னு சொல்லி Aandal சொல்றாங்க. ஆயர்பாடி குலம் வந்து மிக எளிமையான உணவை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்காங்க. சாத்வீகமான உணவை எடுத்துக்கொள்வதனால எல்லாருமே ரொம்ப பக்தியோடு ரொம்ப எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத காட்டுற வகையில தான் இந்த ஆயர்பாடி கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துக்குள்ளதான் இந்த பாசுரத்துக்கான காட்சிகள் நிகழுது. ஆயர்பாடி பெண்கள் யாருக்கும் படிப்பறிவு கிடையாது. எங்களுக்கு விரத அனுஷ்டான முறைகள்லாம் தெரியாது. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு இந்த பாவை நோன்பு நாங்க நோற்று இருக்கிறோம். எங்களுக்கு தேவையெல்லாம் நீ எங்களுடைய உறவாக எப்போது இருக்கணும்னு கிருஷ்ணனை பிரார்த்தனை பண்றாங்க. Aandal வந்து அவ்வளவு செந்தமிழ்ல பேசக்கூடிய ஆண்டாளா இருந்தா கூட செந்தமிழ்ல பாடல்கள் பாசுரங்கள் எழுதிய Aandal தன்னையும் படிப்பறிவில்லாத ஒரு பெண்ணாக பாவித்து கொண்டு ஆயர்குல பெண்கள் மாதிரி நானும் ஒண்ணுமே தெரியாதவளாதான் இந்த பாவை நோன்பை நான் செஞ்சிருக்கேன். எங்களுக்கு ஒண்ணு உறுதியாயிருச்சு, உன்னுடைய அருள் கிடைக்குது, நீ எங்க குலத்துல பிறந்து வளர்ந்ததுனால வைகுண்டம் அப்படிங்கிறது எங்களுக்கு உறுதியாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த இடத்துல நம்ம வைகுண்டநாத பெருமாளை மூன்று தேவியரோட அழகா அப்படி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய பெருமாளை இந்த இடத்துல நம்ம வச்சு காட்டியிருக்கோம். அதாவது ஆயர்பாடி அப்படிங்கிற கிராமமே வைகுண்டம் மாதிரி ஆயிடுச்சு நீ பிறந்ததுனால அப்படின்னு Aandal கிருஷ்ணர்கிட்ட அப்படி சொல்றதாதான் இந்த காட்சி அமைஞ்சிருக்கு. இன்றைக்கான கோலம் சொர்க்கவாசல் திறந்து நம்ம கோவிந்தனை தரிசனம் பண்ற மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன். எனக்கு ஓவிய திறமை கிடையாது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச வகையில இங்க திருப்பதி பெருமாளை நான் வந்து கோவிந்தனை ஆஹ் முகத்தை மட்டும் ஒரு சிரசு மட்டும் இருக்கிற மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன். சொர்க்கவாசல் மாதிரி போட்டு படிக்கட்டுகள் ஒவ்வொரு படிநிலை வளர்ச்சியாக நம்ம நம்முடைய ஆன்ம ஈடேற்றத்தை தான் இந்த பாசுரங்கள் குறிக்குது. அப்படியே படிப்படியா வந்து பெருமாளுடைய தரிசனத்துக்காக வந்துட்டோம் அப்படிங்கிறது தான் இந்த கோலம் டெபிக் பண்ணுது. குறையொன்றும் இல்லாத சீர்கோவிந்தனை நம்ம இந்த கோலத்துல அழகா காட்டியிருக்கோம். திருப்பதி பெருமாளும் அலமேலு மங்கா தாயாருமா இருக்கக்கூடிய விளக்கு இன்று ஏற்றப்பட்டிருக்கிறது சீர்கோவிந்தனுடைய நினைவாக. குறையே இல்லாத ஒரு கோவிந்தனாக நமக்கு நமக்கும் குறை எதுவுமே வைக்காம செய்யக்கூடிய கோவிந்தனாக அருள்பாலிக்கக்கூடியவராக இருக்காருன்றதுதான் செல்வ செழிப்புகளை நமக்கு தரக்கூடியவரா, ஐஸ்வர்யங்களை தரக்கூடிய மகாலட்சுமியோடு பெருமாள் இருக்காரு. எல்லா விதத்திலையும் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவதா இருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறது. எந்த ஒரு சுப காரியங்கள்லையும் நமக்கு ஏதாவது குறை இருக்குமோன்னு ஒரு டவுட் இருக்கும். அதே மாதிரி இங்க ஆயர்குல பெண்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணர்கிட்ட கண்ணா மணிவண்ணா கருணாகரான்னு சொல்லி உன்னை நாங்க ஒருமையில கூப்பிடுறோம், நீ வாப்போன்னு பேசுறோம். பரந்தாமனா இருக்கக்கூடிய நீ உன்னை வந்து நாங்க நீ வாப்போன்னு சொல்லி ஒருமையில கூப்பிடுறோம். அதுக்காக எங்க மேல நீ கோச்சிக்காத, எங்களுக்கெல்லாம் பெருசா படிப்பறிவு கிடையாது, எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கண்ணனுக்கு பசிக்குமே, கண்ணனுக்கு தூக்கம் வருமே, கண்ணனுக்கு அப்படின்னு ஒன்னொன்னும் நாங்க கண்ணா கண்ணான்ட்டு நாங்க நினைச்சிட்டே இருந்துட்டோம் அப்படின்னு அந்த பக்தியோடு தங்கள் தங்களுடைய விரதத்தின்பால் ஏதாவது குறை இருந்தால் அதை மன்னிக்கணும், ஒருமையில அழைத்ததற்காக மன்னிக்கணும், அதுக்காக கோச்சிக்க கூடாது அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறாங்க. நாளைக்கு இருபத்தி ஒன்பது முப்பது இரண்டு பாசுரங்களையும் நம்ம சேர்த்து பார்க்க போறோம். ஒரே காட்சியா நம்ம இரண்டு பாசுரங்களையும் ஒரே வீடியோல பார்க்க போறோம். என்ன காரணம் அப்படின்னா, மார்கழி இந்த வருஷம் இருபத்தி ஒன்பது நாட்கள் தான் வருது. அதனால முப்பதாவது நாள் மார்கழியில இல்லாததுனால முப்பதாவது பாசுரத்தையும் இருபத்தி ஒன்பதாவது நாளே நம்ம பாடி நிறைவு பண்ண போறோம். ஏன்னா அடுத்தது தை மாதம் பிறக்க போகுது, பொங்கல் கோலாகல கொண்டாட்டத்துக்கெல்லாம் நம்ம தயாராகணும். அதனால நம்ம இப்படி ஒரு அமைப்புல நாளைக்கு இரண்டு பாசுரங்கள் பார்க்க போறோம். அதே மாதிரி திருப்பள்ளி எழுச்சியும் நிறைவு பாசுரமாகிய பத்தாவது பாசுரத்தையும் நம்ம இணைச்சு ஒன்பது பத்து இரண்டையும் இணைச்சு பார்க்க போறோம்.
Aandal அருளிய Thiruppavai பாசுரம் இருபத்து எட்டு. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆயர்குலத்து உன்றன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறையொன்றும் இல்லாத கோவிந்தா உன்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். பொருள்: குறையே இல்லாத கோவிந்தனே, நாங்கள் பசுக்களின் பின்னால் சென்று அவற்றை மேய்த்து தயிர்ச்சாதம் உண்பவர்கள். எங்களுக்கு அறிவென்பதே இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எங்களுக்கு தெரியும். உன்னை தலைவனாக அடைந்ததால் எங்களுக்கு வைகுந்தம் உறுதி என்பதை பிறவி பயனாக அடைந்திருக்கிறோம் என்பதே அது. உன்னோடு எங்களுக்குள்ள உறவை பிரிக்க யாராலும் முடியாது. விரதம் இருக்கும் முறை பற்றியெல்லாம் அறியாத பிள்ளைகள் நாங்கள். அதுபோல் கண்ணா மணிவண்ணா கருணாகரா என்றெல்லாம் உன்னிடமுள்ள உரிமையின் காரணமாக ஒருமையில் அழைத்தோம். அதற்காக கோபித்துக் கொள்ளாதே. எங்கள் இறைவனே, எங்கள் நோன்பை ஏற்று அருள் தருவாயாக. விளக்கம்: குறையொன்றும் இல்லாத கோவிந்தா என்ற வார்த்தையை படிக்கும்போது கண்ணனுக்கு ஏதோ குறை இருந்தது போலவும் இப்போது தீர்ந்து விட்டது போலவும் தோற்றமளிக்கிறது. அவனுக்கு என்ன குறை? ராமாவதாரத்தில் ராம பட்டாபிஷேகம் நடந்தபோது இந்திரலோகத்தில் எட்டு திசை காவலர்கள் பட்டாபிஷேகம் நடத்தியது போல அயோத்தியில் வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி, காஷ்யபர், காத்யாயனர், சுயஞர், கௌதமர், விஜயர் என்ற எட்டு முனிவர்கள் என்று வால்மீகி ஏதோ ஆர்வத்தில் எழுதிவிட்டார். ராமனுக்கு இது ஒரு குறை. இந்திரனை ஜெயித்து இந்திரஜித் என்று பட்டம் பெற்றவனை நாம் நம் தம்பியை வைத்து ஜெயித்தோம். அப்படிப்பட்ட கீழான இந்திரனுடன் நம்மை வால்மீகி ஒப்பிட்டு விட்டாரே. அது மட்டுமல்ல, அவன் கௌதமரின் மனைவி அகலிகையுடன் தப்பாக நடந்தவனாயிற்றே, அவனோடு நம்மை ஒப்பிடலாமா என்ற குறை இருந்ததாம். கிருஷ்ணாவதாரத்தில் அந்த இந்திரன் தனக்கு செய்த பூஜையை ஆயர்கள் நிறுத்தியதால் சீற்றமடைந்து மழை பெய்யச் செய்தான். கோவர்தனகிரியை தூக்கி மக்களை காத்த கண்ணனின் காலில் அந்த இந்திரன் விழுந்தான். ராமாவதாரத்தில் ஏற்பட்ட குறை கிருஷ்ணாவதாரத்தில் நீங்கி விட்டதால் ஆயர்குல பெண்கள் அவரை இப்படி வர்ணித்தார்கள். மாணிக்கவாசகர் அருளிய Thirupalliyezhuchi பாசுரம் எட்டு. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், மூவரும் அறிகிலர் யாவரும் மற்றறிவார், பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார், பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே, செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: என்னை ஆட்கொண்ட ஆர் அமுதான சிவனே, மெல்லிய விரல்களையுடைய பார்வதியுடன் அடியவர்களின் பழைய வீடுகளுக்கு வந்தருளும் பரமேஸ்வரனே, நீயே உலகத்தை படைத்த முதல்வன், எல்லாருக்கும் நடுநாயகமானவன், அழிக்கும் தெய்வமும் நீயே. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மூவருமே உன்னை அறிய மாட்டார்கள் என்னும் போது மற்றவர்களால் உன்னை எப்படி அறிய முடியும்? உன்னை அறிய முற்பட்ட போது நீ நெருப்பாக நின்றாய். திருப்பெருந்துறை கோயிலை என் கண்ணில் காட்டினாய். அந்தணரின் வேடத்தில் வந்து என்னை ஆட்கொண்டாய். இத்தகைய சிறப்புகளை உடையவனே, நீ துயில் எழுவாயாக. விளக்கம்: இறைவன் எளிமையானவன். அவன் பங்களாவாசிகளுக்கு மட்டுமல்ல, ஓலை குடிசைகளை உடமையாக கொண்டவர்கள் வீட்டுக்கும் பவனியாக வருவான். அவனை வணங்க எதுவுமே வேண்டாம், நல்ல உள்ளம் இருந்தால் மட்டும் போதும் என்பது இப்பாடலின் உட்கருத்து.
நாளைக்கு உங்களை இருபத்தி ஒன்பது முப்பது அந்த பாசுரங்கள்ல சந்திக்கிறேன். நன்றி.